Black sesame seeds, அதாவது கருப்பு எள் ஊறிய நீர் வந்து குடித்தா ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இந்த எள்ளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து அந்த நீரில் இறங்குறதுனால வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, எலும்புகளுக்கு ரொம்ப சத்து. ஊற வச்சு குடிக்கிறது, ஓவர் நைட்டில் ஊற வைக்கும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து அந்த தண்ணியுடைய கலர். அது ரொம்ப கருமையாக இருந்தது அப்படின்னா அதில் மேல் தோலில் கலர் ஆட் பண்ணியிருக்காங்க, சாயம் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். அந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கரு சிறு கருப்பு சிவப்பு நிறமாக தான் இருக்கும். அதுதான் வந்து உண்மையான கருப்பு எள்ளுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லா உணவுப் பொருட்களையுமே வந்து கலப்படம் பண்ணுறாங்க. அதனால நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்படியே நம்ம ஊற வச்சு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள், அதே மாதிரி புதினா போன்ற இலைகளை வந்து அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி குடிக்கும் பொழுது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதில் நிறைய வந்து மருந்துகள் போட்டு தான் விளைவிக்கிறாங்க. அதை அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி குடிக்கும் பொழுது அந்த மருந்துனால ஒவ்வாமை அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் கருப்பு எள்ளில் சாயம் கலந்திருந்தா அதை ஊற வச்சு குடிக்கும் பொழுது அந்த நீரினுடைய நிறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருமையாக இருக்கும். கலப்படம் இல்லை அப்படின்னா அதில் அவ்வளோ கருமை இருக்காது, சிவப்பு நிறமாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நீங்கள் அரைச்சி குடிக்கிறதா இருந்தால் நல்லா வந்து நீங்கள் மஞ்சள் கலந்த தண்ணீரில் வந்து நல்லா வெது வெதுப்பான தண்ணீரில் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அதற்கப்புறமா நீங்கள் வந்து அதை ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நல்லதுன்னு நினச்சி செய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பக்க விளைவுகளையும் நாம் பார்த்துக்கணும். ஏன்னா இன்றைக்கி எல்லாத்துலேயுமே வந்து கலப்படம் அதிகம் இருக்கிறதுனால நாம் வந்து விழிப்புணர்வாக இருந்தால் தான் மேற்கொண்டு பிரச்சனை வராமல் பார்த்துக்கலாம். சாயம் கலந்துருந்தாங்கன்னா அந்த எள்ளில் வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணினதுமே வந்து உங்களுக்கு கலர் வர ஆரம்பிச்சிரும். உண்மையான பியூர் நேச்சுரல் ப்ராடக்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் ஊற ஊற தான் அதனுடைய கலர் வந்து அந்த தண்ணியில் இறங்குங்க. எந்த விதமான பொருட்களாக இருந்தாலும் சரி, ஒரு டீ தூள் கூட பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி போட்டு நீங்கள் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுது தான் கலர் வரணும். தண்ணி ஆட் பண்ணதுமே உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அதில் கலப்படம் இருக்குன்னு தான் அர்த்தம்.